அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை மற்றும் ஒரு Ifthar விசேட நிகழ்ச்சியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாம் பல விடயங்கள் தொடர்பில் பேசுவதற்காக காத்திருக்கிறோம். அதை விட நாளைய தினம் மிக முக்கியமானதொரு தினத்தை இஸ்லாமிய வரலாற்றிலே பதிவாக இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு தினம் குறித்து நாம் இன்றைய கலந்துரையாடலில் பேச இருக்கின்றோம். நாளைய தினம் அப்படி என்னதான் சிறப்பு என்பதெல்லாம் பார்ப்பதற்கு முதல் இன்று நாம் கலையகத்திற்கு அன்பாக வரவேற்கின்றோம் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளரும் மௌலவியுமான சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
நாளைய தினம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான போர்களில் ஒன்றான இஸ்லாமிய வரலாற்றின் முதல் போரான பத்ர் யுத்தம் நிகழ்ந்த தினம் இது. இந்த யுத்தம் பற்றி பல விடயங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் கூறப்படுகிறது. இந்த யுத்தத்தில் இஸ்லாமியர்களின் வெற்றி தான் இன்றும் இஸ்லாத்தினுடைய நிலைப்பேறான தன்மைக்கு காரணம். அல்லாஹுடைய உதவியினால் அது நிலைப்பேறான தன்மை அடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பத்ர் யுத்தம் நிகழ்வதற்கான காரணம் என்ன?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அதாவது புனிதமான போர்களில் இஸ்லாத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க பத்ர் யுத்தம். இந்த பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்குரிய காரணம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே வாழ்ந்தார்கள். 40வது வயதில் நுபுத்துவம் பிரகடனப்படுத்தப்பட்டது. மக்களுக்கு அவர்கள் நபி என்று அறிவித்தார்கள். இந்த அறிவித்த காலத்தில் இருந்து மக்காவில் இருக்கக்கூடிய சில எதிரிகளின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பல இன்னல்கள் கொடுக்கப்பட்டது. அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கும் பல இன்னல்கள் கொடுக்கப்பட்டது. சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய வரலாறை நீங்கள் பார்த்தால் நன்றாக தெரியும். சுடு மணலிலே போட்டு அவர்களை வதைத்தார்கள், கசையால் அடித்தார்கள், பெரும் பாறான் கற்களை தன்னுடைய நெஞ்சுக்கு மேல் வைத்தார்கள். இது போல் நிறைய சஹாபாக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கின்ற அந்த காலப்பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் மக்காவில் இருக்கின்ற பொழுது ஒரு நாளுமே அடித்தவருக்கு திருப்பி அடியுங்கோன்னு சொல்லி சொல்லலை. குர்ஆனில் என்ன சொன்னான்னு சொன்னால், அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முந்தைய நபிமார்களுக்கும் இது போல அநியாயங்கள் செய்யப்பட்டது. அவர்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ அதுபோல நீங்களும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ் சொல்கிறான். இது எப்போ? மக்காவில் இருக்கும் பொழுது.
பின்னால் இந்த மாதிரியான அநியாயங்கள் நிறைய நடக்கின்ற பொழுது இறைவனே சொன்னான், நீங்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போனார்கள். அப்படி ஹிஜ்ரத்து போனதுக்கு பின்னால் அங்கே மதீனாவில் ஒரு அரசியல் ரீதியான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாதிபதியாகவும், அதே போன்று சஹாபாக்கள் எல்லோருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுத்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு கட்டமைப்பு அங்கே உருவாகிறது. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், மக்காவில் இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட அந்த எதிரிகள் மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் அவருடைய காதுகளுக்கு போகின்ற பொழுது அவங்களுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எங்களோட நாட்டில் எங்களுக்கு அடிமையாக இருந்து எங்கள்கிட்ட அடி உதைகள்லாம் பட்டுட்டு இப்போ அங்கே போய்த்து பெரிய அரசியல்வாதிகளாக ஒரு நாட்டையே பாதுகாக்கின்ற அளவுக்கு அவங்க போய்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மனதில் ஒரு தாக்கம் ஏற்பட்டது. இதனுடைய விளைவாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பல வழிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வம்புக்கு இழுப்பதற்கும் அந்த தோழர்களை திரும்பவும் வதைப்பதற்கும் என்ற முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் எடுத்த ஒரு முயற்சி தான் இந்த பத்ர். இந்த பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்குரிய ஒரு முக்கிய காரணமாக இதை எங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ பத்ருக்காக வேண்டி அவர்கள் வெளியாகி வருகின்ற பொழுது அல்லாஹ் இப்போ குர்ஆனில் என்ன சொல்கிறான்னு சொன்னால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி மக்காவில் இருக்கின்ற பொழுது பொறுமையாக இருக்க சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி இப்போ நீங்கள் பொறுமையாக இருந்துடக்கூடாது. ஏன் காரணம், நீங்கள் இப்போ மதீனாவில் ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறீங்க. அப்போ அந்த மக்களை வந்து பாதுகாக்கிற பொறுப்பு அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், இப்போ நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாது. உங்களை எதிர்த்து யாரெல்லாம் வருகிறார்களோ, உங்களுடைய நாட்டை நாசமாக்க வருகிறார்களோ, உங்களுடைய நாட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு அநியாயம் செய்ய வருகிறார்களோ, அவர்களை தடுப்பதும் அவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பதும் இப்போ உங்களுக்கு கடமையாச்சு. இது தானாக வம்பை கேட்டெடுக்கிறது இல்லை, வந்த வம்பை எப்படி தடுக்க வேண்டும். இப்போ ஒரு நாடு இருக்கிறோம், நாங்கள் இலங்கை நாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு வேறொரு நாடு ஒன்று என்ன செய்யுது, இந்த இலங்கை நாட்டுக்கு எதிராக ஒரு போர் புரிய போகும்பொழுது அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு ஒரு கடமை இருக்கு இல்லையா? என்ன கடமை இருக்குது? அந்த நாட்டையும் பாதுகாக்கணும், நாட்டினுடைய மக்களை பாதுகாக்கணும், இந்த கடமை இருக்குது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது முதலாவதாக செஞ்சார்கள். ஆனால் இப்படி இந்த யுத்தம் நடைபெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்பியதொன்று கிடையாது. மக்களோட யுத்தம் செய்து இரத்தம் சிந்த வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் எப்பொழுதும் சமாதானத்தை விரும்பியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனால் அவர்கள் எதிரிகள் யுத்தம் செய்ய வேண்டும் என்றே இருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல், அவர்களுக்கு யுத்தம் செய்வதற்குரிய ஆள்பலமும் இல்லாமல் இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்களுடைய சவாலை.
இதற்கு நமக்கு இன்னும் நிறைய வரலாறுகளும் நிறைய படிப்பினைகளும் இருக்குது. அவர்கள் வருகின்ற பொழுது 1000 பேர்களோடு எதிரிப்படையினர் வருகிறார்கள். ஆனால் முஸ்லீம்களுடைய பக்கமாக இருந்தவர்கள் வெறும் 313 பேர்கள் தான். அந்த 313 பேர்களையும் அழைத்து, அதாவது அன்சாரிகள் என்று சொல்லக்கூடிய மதீனாவாசிகள், முஹாஜிரீன்கள் என்று சொல்லக்கூடிய மக்காவாசிகள், இந்த ரெண்டு கூட்டத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார வைத்து கேட்டாங்க, இப்படி எங்களுக்கு எதிராக இந்த மாதிரி வாராங்க மக்காவில் இருந்து எதிரிகள், நாங்கள் என்ன செய்யலாம்? அப்போ மக்காவாசிகள் சொன்னாங்க, அவங்கெல்லாம் ஏற்கனவே வீரத்துக்கு பேர் போனவர்கள். சொன்னாங்க, யார் ரசூலல்லாஹ், அப்படி வந்தால் நாங்கள் அவங்களோட யுத்தம் புரிவோம் என்று ஆவேசமாக பேசினார்கள். ஆனால் அன்சாரி தோழர்கள் கொஞ்சம் அமைதி காத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாங்க, ஏன் அன்சாரிகள் மதீனாவாசிகள் அமைதி காக்கிறாங்க? ஏன்னா மதீனாவாசிகளுக்கு வந்து யுத்தம் செய்து பழக்கம் கிடையாது. அவங்க விவசாயிகள், அவங்க விவசாய வேலை தான் செய்ய தெரியும், யுத்தம் செய்ய தெரியல. ஆனால் அவங்க அமைதி காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? அப்போ அந்த இடத்துல இருந்து சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சாரிகளுடைய மதீனாவாசிகளில் ஒருவராக எழுந்து நிற்கிறாங்க. எழுந்துட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஏன் அமைதி காத்தோம்னு சொன்னால், மக்காவிலிருந்து வரக்கூடிய நம்முடைய எதிரி படைகள் யார் என்று சொன்னால், எங்களோட மதீனாவில் தற்பொழுது வந்து இருக்கக்கூடிய இந்த முஹாஜிரிங்கள் இருக்கிறாங்களே, மக்காவிலிருந்து வந்தவங்க இருக்கிறாங்களே, இவங்களோட வாப்பமார்கள் வாராங்க, தந்தை வாராங்க, இவங்களோட மகன்மார்களும் அதில் வாராங்க, இவங்களோட சகோதரர்கள் வாராங்க, இவங்களோட உறவினர்கள் தான் இங்கே வாராங்க எங்களோட யுத்தம் புரியறதுக்கு. இப்போ நாங்கள் ஒரே அடியாக யார் ரசூலல்லாஹ் அவங்களுக்கு எதிராக யுத்தம் புரிவோம் என்று சொல்லி சொன்னால் அவங்களோட மனசு கஷ்டப்பட்டுடுமோ தெரியவே, அதனால தான் நாங்கள் பொறுமை காத்தோம். ஆனால் முஹாஜிரிங்கள் எப்படி இருந்தாங்க, அந்த மக்காவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடியவங்க, யார் ரசூலல்லாஹ், எனக்கு இந்த இடத்துல வந்து வாப்பா பெருசு இல்லை, சகோதரர்மார் பெருசல்ல, அதே மாதிரி உறவினர்கள் பந்தம் கொண்டாடுவது எனக்கு பெரிதல்ல, இவங்க எல்லாம் அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் எதிராக போர் தொடுக்க வராங்க. அப்போ இப்படி வரக்கூடியவர்களோட நாங்கள் போர் புரிவதற்கு தயார் என்று அவங்க சொன்னதும் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய அந்த அன்சாரி தோழர்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்களும் அப்படித்தான், நீங்கள் சொல்லுங்கள், இந்த மலையிலிருந்து குதிப்பதற்கும் தயார், நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கடலில் போய் குதிப்பதற்கும் தயார், எதற்கும் தயார், நாங்கள் முன்னால் நின்று உங்களோட பக்கபலமாக நாங்கள் போர் புரிவோம் யா ரசூலல்லாஹ் என்று அந்த அன்சாரி தோழர்கள் சொன்னார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்க கிடைக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டியே நடைபெற்ற ஒரு யுத்தம் தான் இந்த பத்ர் என்று சொல்லலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஒரு நாள் கஅபத்துல்லாவுக்கு பக்கத்தில் தொழுது கொண்டு இருக்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது எதிரிகள் நிறைய பேர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த காபாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக அபூ ஜஹல், அதே போன்று உத்துபா, வலீத், அதே போன்று நிறைய காஃபிர்களுடைய தலைவர்கள், இவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது இழிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, நாங்கள் என்ன செய்வோம் என்றால், இன்றைக்கு இன்னாள்ட வீட்டில் ஒரு ஒட்டகம் வந்து குட்டி போட்டிருக்கு. அப்போ அந்த குட்டி போடுகின்ற பொழுது அதனுடைய சலங்கள் எல்லாம் வரும் இல்லையா, அந்த சலங்கள், அவிந்த ஒட்டகத்தினுடைய குடல்கள், இவைகளை எல்லாம் கொண்டு வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய களத்தில் அப்படியே போட்டுடுவோம் இப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுது கொண்டு சுஜூதில் இருக்கின்ற பொழுது அவிஞ்ச ஒட்டகத்தினுடைய குடல்கள், அதே போன்று அந்த பிரசவம் முடிந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நஜீசுகள், இவைகள் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹுடைய மேலில் கொண்டு வந்து போடப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலேயே இருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவங்க சின்ன புள்ள ஓடோடி வாராங்க. தன்னுடைய தந்தையினுடைய மேனியில் இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்களை தன்னுடைய பிஞ்சு கைகளால் எடுத்து அப்புறப்படுத்துகிறாங்க. அப்புறப்படுத்தியதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்றாங்க, சலாம் கொடுத்தாங்க. கொடுத்து விட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாங்க, யா அல்லாஹ், நீ இந்த குறைஷிகளை கவனித்துக்கொள், இதை செய்தவர்களை நீ கவனித்துக்கொள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்கு முன்னால் அவமானப்படுத்தப்படுகின்ற ஒரு சிச்சுவேஷன். ஃபாத்திமா நாயகி ஒரு பெண் பிள்ளை, ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளை. அப்போ அவங்களோட முன்னுக்கு தந்தைக்கு இந்த மாதிரியான அவமானப்படுத்தி, அதுவும் எந்த அளவுன்னு சொன்னால், அவங்க அதெல்லாத்தையும் போட்டுட்டு விழுந்து விழுந்து சிரித்தார்களாம். அந்த காஃபிர்கள் எதிரிகளெல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். இதை ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு இது பிடிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? ஹபீபுல்லாவாக வைத்திருக்கிறான், அல்லாஹுடைய உற்றதோழன். எங்கேயாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு வந்து விட்டான்னு சொன்னால் அதற்கு பதில் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான் என்று சொன்னால், அங்கே யார் யாரெல்லாம் இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் குறிப்பிட்டு அல்லாஹ் வைத்து விட்டான். இவர்களை இறைவன் தண்டிப்பதற்காக வேண்டித்தான் இந்த பத்ரை உருவாக்கினான் என்று சில இமாம்கள் சொல்லி காட்டுவார்கள். ஏனென்றால் அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரியில் 420வது ஹதீஸ் என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குது. எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஒட்டகத்தினுடைய குடல்களை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துகின்ற வேலையாக இந்த செயல்பாடுகளை யார் செய்தார்களோ அவர்கள் எல்லோருமே பத்ரிலே கொல்லப்பட்டிருந்தார்கள், அசிங்கமான முறையிலே கொல்லப்பட்டிருந்தார்கள், தலை துண்டிக்கப்பட்ட நிலையிலே கொல்லப்பட்டிருந்தார்கள். எவ்வளோ பெரிய வலிமையோடு வந்தவர்கள், அந்த வலிமையோடு வந்தவர்களை பார்த்து இன்றைக்கு உலகமே கியாமத்து நாள் வரையிலும் அவர்களை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கி வைத்து விட்டான். எனவே தான் இந்த பத்ருக்களம் என்பது இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டினால், ஒரு நிகழ்வினால் கேவலப்படுத்த நினைத்தவர்களை அல்லாஹ் தண்டித்ததும் இந்த பத்ருடைய நிகழ்வுக்கு ஒரு முக்கியமாக காரணமாக அமைந்து இருந்தது என்பதை நாங்கள் காண கிடைக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பத்ருக்காக வேண்டி மக்களை அழைக்கின்றார்கள். அழைக்கின்ற பொழுது சையதுனா உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் வருகிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒய்ஃப், அவங்களோட மனைவி ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, அவங்களுக்கு சுகம் இல்லை. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நானும் இந்த பத்ரில் கலந்து கொள்ளட்டுமா என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உஸ்மானே, நீங்கள் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களோட மனைவி ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சுகஹீனமாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செல்வதை விட உங்களுடைய மனைவிக்கு ஹிதுமத்து பணிவிடை செய்வதை தான், அவங்க சுகஹீனமாக இருக்கின்ற பொழுது அவங்களோட பக்கத்தில் நீங்கள் இருப்பது தான் சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதனால் பத்ருக்களத்தில் சையதுனா உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் பத்ரியங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்புகளும் அந்த அந்தஸ்துக்களும் அவர்களுக்கும் வழங்கப்பட்டு இருக்கிறது என்பதனை நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் உண்மையிலேயே இந்த பத்ரு படித்து தருகின்ற ஒரு பாடம் தான் இது. என்ன பாடம் என்று சொன்னால், எங்களுடைய வீட்டில் தாய் தந்தை, மனைவி, பிள்ளைகள் இவர்கள் எல்லோருமே கவனிக்க வேண்டியவர்கள் யார்? பொறுப்புதாரி அவர்கள். அவர்களை கவனிக்காத பட்சத்தில் அல்லாஹ்வை தொழுவதற்கோ அல்லாது அல்லாஹ்வினுடைய பாதையில் செல்வதற்கோ, இப்படியெல்லாம் நாங்கள் அமல்களின் பக்கம் செல்கிறோம் இல்லையா? இது ஒரு அமல் என்பதை மிச்ச மக்கள் மறந்துட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தை கவனிப்பதும் ஒரு அமல். அந்த அமலை நாங்கள் சரிவர செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இறைவனுக்காக வேண்டி நாங்கள் செய்கின்ற வணக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை இந்த பத்ருக்களம் நமக்கு அழகாக படித்து தந்து கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் இந்த பத்ரு களத்திலே மிக முக்கியமாக நாங்கள் பத்ருடைய யுத்தத்தை அந்த நேரம் அது எப்படி இருந்தது என்கின்ற செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக நாளைய தினமும் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். நாளைய தினம் பத்ருடைய தினம், பத்ர் யுத்தம் இந்த வரலாற்றில் நிகழ்ந்த தினத்திலே நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அதுவரை இன்றைய தினம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். கலையகத்திலிருந்து விடைபெறுகின்ற நான் டில்ஷான் தாலிப், என்னோடு விடைபெறுகின்றார் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.